முற்காலத்தில் மூன்று மனிதர்கள் நடந்து சென்றனர். அப்போது மழை பொழிந்தது. அவர்கள் ஒரு குகையில் நுழைந்தனர். ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து குகை வாசலை அடைத்துக் கொண்டது. அப்போது அவர்கள் தமக்குள், நீங்கள் செய்த நல்லறங்களில் மிக சிறந்ததை கூறி அல்லாவிடம் பிரார்த்தியுங்கள் என்றனர். அவர்களில் ஒருவர், இறைவா, எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தனர். நான் ஆடு மேய்க்க வெளியே சென்றுவிட்டு பிறகு வந்து பால் கறந்து பால் பாத்திரத்தை பெற்றோர்களிடம் கொண்டு வருவேன். அவர்கள் அருந்துவார்கள். பிறகுதான் குழந்தைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் என் மனைவிக்கும் கொடுப்பேன். ஓரிரவு தாமதமாக நான் வந்தேன். பெற்றோர் உறங்கிவிட்டனர். அவர்களை எழுப்புவதை நான் விரும்பவில்லை. குழந்தைகள் என் காலடியில் அளந்து கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். வைகறை வரை இதே நிலை நீடித்தது. இறைவா, நான் இதை உனது அன்பை நாடியே செய்தேன் என்று நீ கருதி இருந்தால் எங்களுக்கு இந்த பாறையை சற்றே நகர்த்துவாயாக, நாங்கள் அதன் வழியாக ஆகாயத்தை பார்த்துக் கொள்வோம் என்று பிரார்த்தித்தார். அவ்வாறே பாறை சற்று நகர்ந்தது. மற்றொருவர், இறைவா, என் தந்தையின் சகோதரருடைய புதல்வியரில் ஒருத்தியை ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புவதை விட ஆழமாக நான் விரும்பினேன். தனக்கு நான் 100 பொற்காசு கொடுக்காத வரை அவளை நான் அடைய முடியாது என்று அவள் சொல்லிவிட்டாள். நான் உழைத்து 100 பொற்காசுகளை திரட்டினேன். அவளுடைய இரு கால்களுக்கிடையே நான் அமர்ந்த போது, அல்லாவை அஞ்சிக்கொள், திருமணம் இல்லாமல் நெருங்கிவிடாதே என்று அவள் கூறினாள். உடனே அவளை விட்டு நான் எழுந்து விட்டேன். இதை உனது அன்பை நாடியே நான் செய்திருப்பதாக நீ கருதியிருந்தால் எங்களை விட்டு இந்த பாறையை சற்றே நகர்த்துவாயாக என்று பிரார்த்தித்தார். உடனே அவர்களை விட்டு அல்லாஹ் பாறையை 3ல் 2 மடங்கு நகர்த்தினான். மற்றொருவர், இறைவா, நான் ஒரு 3 சாவுகள் திணையை கூலியாக பேசி ஒரு வேலையானை அமர்த்தினேன். கூலியை நான் கொடுத்த போது அதை பெற்றுக்கொள்ள அவர் மறுத்துவிட்டார். பிறகு அந்த ஒரு திணையை நான் கவனமாக பயிர் செய்தேன். அதன் வருமானத்தில் மாடுகளையும் அவற்றின் மேய்ப்பாளர்களையும் விலக்கி வாங்கினேன். பிறகு ஒரு நாள் அவர் வந்து, அல்லாவின் அடிமையே, எனது கூலியை கொடு என்றார். அதோ அந்த மாடுகள் மற்றும் அவற்றின் மேய்ப்பரிடம் செல், அவையெல்லாம் உமக்குரியவைதான் என்று நான் கூறினேன். அதற்கு அவர், என்னை கேலி செய்கிறீரா என்று கேட்டார். நான் உம்மை கேலி செய்யவில்லை, இவை உமக்குரியவைதான் என கூறினேன். இறைவா, இதை நான் உனது அன்பை நாடியே செய்திருப்பதாக நீ கருதினால் இந்த பாறையை முற்றாக அகற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார். முழுமையாக அது அகற்றப்பட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வரலாற்று நிகழ்வில் பல பாடங்களை நமக்கு பெற முடியும். இந்த நிகழ்வில் நீங்கள் பெற்ற பாடம் என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட்ல போடுங்க. அதே போல இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்றதையும் கமெண்ட்ல போடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்ஸை பார்த்தான் இதே போல இன்னும் பல வீடியோக்கள் நமக்கு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால மறக்காம அதையும் கீழே கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லாட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் javedbooso. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.